விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள் கொண்ட துலா லக்கினக்காரர்களுக்கு முதலில் வரக்கூடியது 7/5/2024 முதல் 19/6/2024 வரை சுக்கிரனுடைய காலகட்டமாக இருப்பதால் 1/8க்குரிய சுக்கிரன் 6ஆம் இடத்தில் உச்சம் பெற்று நிற்பதனால் எதிரிக்கு பலம் குறைந்து வாகன சேர்க்கை ஏற்படும். பூமி ஏகம் உண்டு. திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பெண்களின் உதவிகள் கிடைக்கும். இந்த காலகட்டம் வெகு சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. 20/6/2024 முதல் 25/7/2024 வரை சனியின் காலகட்டமாக உள்ளதால் இந்த சனியின் காலகட்டத்தில் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். முன்னோர்களின் ஆசி முழுமையாக கிடைக்கும். தெய்வ அனுக்கிரகங்கள் உண்டு. திருமண வாய்ப்புகள் கூடும். குலதெய்வ வழிபாடு நடக்கும். குலதெய்வத்தின் அருளாசி கண்டிப்பாக கிடைக்கும். இதனால் எந்தவிதமான பாதிப்புகளும் இல்லாமல் நன்மைகள் ஜாஸ்தியாக நடைபெறுவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக உண்டு. அதனால் இந்த காலகட்டம் நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. இதே போன்று 26/7/2024 முதல் 15/9/2024 வரை சந்திரனுடைய காலமாக உள்ளதால் இந்த காலகட்டத்தில் திருமணம் நடைபெறும். புத்திர பேறு ஏற்படும். பொருள் சேர்க்கை ஏற்படும். பூமி வாங்கும் யோகம், பூமி எடுக்கும் யோகம், பூமி கொள்ளும் யோகம், கிராம அதிகாரங்கள் போன்றவை வெகு சிறப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். பெண்களினால் உதவிகள் கிடைக்கும். வீடு வாங்கும் யோகம் உண்டு. மனைவியின் பெயரில் சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டம் வெகு சிறப்பானதாக கருதப்படுகிறது. இதே போன்று 16/9/2024 முதல் 6/10/2024 வரை ராகுவின் காலமாக உள்ளதால் இந்த காலகட்டத்தில் எந்த வெற்றியாக இருந்தால் எதை முயற்சி செய்தாலும் வெற்றி கிடைத்து அனைத்து காரியங்களிலும் ஜெயம் பெற்று எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகி நன்மைகள் ஜாஸ்தியாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டம் வெகு நன்மையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகும். இதில் அனைத்து முயற்சிகளுமே ஜெயம் பெறும் என்பது திண்ணமாகும் என்பது அதிகமான நன்மைகளை கொடுக்கக்கூடியதாகும். இந்த காலகட்டம் குடும்பத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதனால் இக்காலகட்டம் வெகு சிறப்பானதாக கருதப்படுகிறது. 7/10/2024 முதல் 26/10/2024 வரை சூரியனுடைய காலமாக உள்ளதால் 11க்குரிய பாதகாதிபதி 6இல் மறைந்து நிற்பது நன்மைகள் கிடைத்தாலும் தந்தை வழி உறவில் பகைகள் ஏற்பட்டு, தந்தை வழியில் உள்ள தகப்பன் வழியில் உள்ள அண்ணன் தம்பிகளுக்குள்ள பகைகள் ஏற்பட்டு, இப்போ இடத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட்டு, பாகப்பிரிவினையில் அடிதடிகள் ஏற்பட்டு, அரசு காவலர்களால் சிறைப்பட நேரிடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் கவனமாக இருப்பதே சிறந்ததாகும். 27/10/2024 முதல் 24/11/2024 வரை செவ்வாயின் காலகட்டமாக உள்ளதால் பூமியின் வழியினால் பிரச்சனைகள் ஏற்பட்டு அதனால் நஷ்டங்கள் அடைய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டமானது எந்த முயற்சிகள் செய்தோம்னாலும் அதில் தடை, அலைச்சல், விரயங்கள், நஷ்டங்கள், பாதிப்புகள் இத்தனையும் ஏற்பட்டு பொருள் இழப்பு ஏற்படலாம். பூமி விரயங்கள் ஏற்படலாம். பூமி வழியினால் பலவிதமான இன்னல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டம் நன்மைகள் செய்வதற்கு பதிலாக தீமைகள் அதிகமாக இருக்கும் என்பது திண்ணமாகும். 25/11/2024 முதல் 22/1/2025 வரை குருவின் காலகட்டமாக உள்ளதால் இதில் திடீர் திருமணம் நடைபெறும் அல்லது விரும்பி திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டமானது அதிகபட்சம் பெற்றோர் இல்லாமல் திருமணம் நடைபெறுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. பொறுமையாக உள்ளவர்களுக்கும் திருமணம் நடைபெறும். இதில் 3 6க்குரிய கிரகமானது 7ஆம் இடத்தில் உள்ளதால் கடன் வாங்கும் யோகம் உண்டு. கடன் வாங்கி வேஸ்ட் விரயங்கள் செய்யாமல் அசையாத சொத்துக்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைத்திருந்தால், முதலீடு செய்தால் அனைத்தும் பின்காலத்தில் நல்ல வளர்ச்சி அடைந்து யோகம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இதே போன்று 23/1/2025 முதல் 13/2/2025 வரை கேதுவின் காலகட்டமாக உள்ளதால் இந்த காலகட்டத்தில் அனைத்து வகையிலும் அனைத்து நபர்களும் கவனமாக இருந்தால் மட்டுமே ஜெயம் கிடைக்கும். இதில் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் ஜெயம் பெறுவதற்கு தாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் அனைத்து வகையான முயற்சிகளும் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் குருவின் பலமுள்ள இந்த காலகட்டத்தில் எந்த முயற்சிகள் செய்தாலும் நன்மைகள் ஜாஸ்தியாக கிடைக்கும். இதில் விரும்பிய பெண்ணை திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. 3 6க்குரியவன் 7ஆம் இடத்தில் இருப்பதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பிரச்சனையின் பேரில் தான் திருமணம் நடைபெறும். திடீர் திருமணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஒன்று. 23/1/2025 முதல் 13/2/2025 வரை கேதுவின் காலகட்டமாக உள்ளதால் இந்த கேது லக்னத்துக்கு 12ஆம் இடத்தில் உள்ளதனால் தூங்கும்போது தூக்கமின்மை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தூக்கமின்மை நோய் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. இதில் உடல் ஆரோக்கியங்கள் கெடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் அதிகமாக ஆபத்துகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இதே போன்று 13/2/2025 முதல் 9/4/2025 வரை புதனுடைய காலமாக உள்ளதால் 9/12க்குரிய புதனானது 6ஆம் இடத்தில் நீசம் பெற்று நிற்பதனால் கல்வித்துறையில் படிப்பவர்களுக்கு படிப்பில் நல்ல மார்க்கு கிடைக்காமல் படிப்பில் தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பள்ளிக்கூடம் செல்லாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. பெண்களின் படிப்பும் தடைகள் ஏற்படும். பெண்களினால் பல இன்னல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொருள் செலவுகள் ஏற்படும். நன்மைகள் குறையும். தீமைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதனால் பொதுத் தேர்வு எழுதுபவர்கள் கயகிரிவருடைய வழிபாடு செய்து கொண்டால் நன்மைகள் ஜாஸ்தியாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லையெனில் நன்மைக்கு பதிலாக தீமைகள் ஏற்பட்டு 500 மார்க் எதிர்பார்த்தால் அதில் பகுதியான 50% கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி எதிர்பார்ப்பில் குறைவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. ஆனால் ஹயக்ரீவர் வழிபாடு அல்லது சரஸ்வதியின் வழிபாடு செய்து கொண்டால் அவர்களுக்கு படிப்பில் எவ்வித தடையும் பின்னடைவும் ஏற்படாமல் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். பெண்கள் வழியில் கவனம் இல்லாவிடில் போலீஸ் கேஸ், கோர்ட்டு கேஸ் என்று செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெண்களினால் நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதனால் அனைவரும் இதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கருத்தாகும்.